நாகை மாவட்டம் திருக்குவளையில் தர்மபுர ஆதீனத்திற்கு சொந்தமான மற்றும் சப்தவிடங்க ஸ்தலங்களில் ஒன்றான ஸ்ரீ தியாகராஜ சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. சுமார் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இக்கோயிலில் முதல் முறையாக ஆடி மாத முதல் வெள்ளியை முன்னிட்டு குத்துவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் 208 பெண்கள் கலந்து கொண்டு குத்துவிளக்கினை அம்மனாக பாவித்து பட்டு வஸ்திரங்கள் மற்றும் மலர் கொண்டு அலங்கரித்தனர். தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் ஓத பெண்கள் குங்குமம் மற்றும் மலர் கொண்டு அர்ச்சனை செய்து சிறப்பு வழிபாடு மேற்கொண்டனர். தொடர்ந்து உலக அமைதிக்காகவும் விவசாயம் செழிக்க வேண்டியும் சிறப்பு பிரார்த்தனை மேற்கொள்ளப்பட்டது. பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அருட்பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. முன்னதாக முதல் முறையாக இக்கோயிலில் நடைபெறும் குத்துவிளக்கு பூஜையை முன்னிட்டு வண்டமரும் பூங்குழலால் அம்பாளுக்கு சந்தன காப்பு சாத்தப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த திரளான பெண்கள் பங்கேற்றனர்.
நம ஓம் கபத்தின்யை நம ஓம் கார்த்திகே நம ஓம் ரத்னவைபவாயை நம ஓம் வர்ணரோகிண்யை.
அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு நான் இந்த அளவுக்கு காட்டுவேன். நீங்க அப்படியே உட்காருங்க. எல்லாம் தரும் அன்பவைப்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே பூத்தவளே புவனம் 14ம் காத்தவளே.